அத்தியாயம் 49. லாங் ஹாஃப் சென்னின் துணை விலங்கு 3. அவன் வெற்றி பெற்றுவிட்டான். மாற்றுத்திறனாளி முதியவர் மகிழ்ச்சியுடன் கூவினார். அவரது பிரகாசமான உடல் படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பியது. குகை முழுவதும் நிறைந்திருந்த பிரகாசமான வண்ண விளக்குகள் மெல்ல மறைந்தன. முதியவரின் நெற்றி வியர்வையால் நிறைந்திருந்தது. இந்த மிகப்பெரிய மந்திரச் சக்கரத்தை தாங்குவது அவருக்கு மிகப்பெரிய சுமையாக இருந்தது தெளிவாக தெரிந்தது. சூழலை பற்றி கேள்விப்பட்டதும் ஏ ஹுவா அவசரமாக முதியவருடன் குகையின் மையத்திற்கு விரைந்தார். பிரகாசமான வெளிச்சம் மங்க ஆரம்பித்ததும் லாங் ஹாஃப் சென்னின் உருவம் படிப்படியாக அவர்கள் முன் தோன்றியது. அவனது முகம் சற்று வெளிரி போயிருந்ததைத் தவிர அவனிடம் வேறு எந்த மாற்றமும் இல்லை. அவனது ஆன்மா திரும்பியதும் லாங் ஹாஃப் சென் உள்ளும் புறமும் முழுமையான வெறுமையை உணர்ந்தான். அவனது உள் ஆன்மீக ஆற்றல் கிட்டத்தட்ட முழுவதும் தீர்ந்து போயிருந்தது. இதனால் அவனது மெதுவாக சுழன்ற சுய சுழற்சிகள் கிட்டத்தட்ட நின்றுவிட்டன. மேலும் அவனது புனித ஆன்மீக அடுப்பிலிருந்து வெளிப்பட்ட ஒளியும் மங்கி காணப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக ஒரு வீரனாக அவனிடம் இன்னும் அவனது வெளி ஆன்மீக ஆற்றல் இருந்தது. உள்ளே வெறுமையாக உணர்ந்தாலும் அது அவனது சாதாரண அசைவுகளை பாதிக்கவில்லை. உள்மன தூண்டுதலால் லாங் ஹாஃப் சென்னின் பார்வை அவனது உடலுக்கு முன்னால் இருந்த ஒரு உயிரினத்தின் மீது பதிந்தது. அவன் இவ்வளவு மன மற்றும் உடல் பலத்தை செலவிட்டதும் ஒரு மாதத்திற்கு முன்புதான் நைட்ஸ் புனித மலைக்கு வந்ததும் அதற்காகத்தானே. ஆனால் லாங் ஹாஃப் சென் தான் சமமான ஒப்பந்தம் செய்த தன் துணை உயிரினத்தை பார்த்ததும் உடனடியாக அதிர்ச்சியடைந்தான். அருகிலிருந்த ஏ ஹுவா மற்றும் மாற்றுத்திறனாளி முதியவரும் கூட அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் இப்படி மந்தமாக பார்த்ததற்குக் காரணம் லாங் ஹாஃப் சென்னின் துணை மந்திர மிருகம் மிகவும் வலிமையாக இருந்ததால் அல்ல, மாறாக அது ஒரு பல்லி, ஒரு மீட்டருக்கும் சற்று அதிகம் உயரம் கொண்டது. அதன் தோலை மெல்லிய கருப்பு செதில்கள் மூடியிருந்தன. இந்த செதில்கள் வினோதமான சரிவக வடிவம் கொண்ட ஒரு அமைப்பை உருவாக்கின. இரண்டு வளைவுகள் இருபுறமும் இருந்து ஒன்றிணைந்து கனரக கவச வீரர்களால் பயன்படுத்தப்படும் கோபுரக் கேடயம் போன்ற ஒரு இறுதி வடிவத்தை உருவாக்கின. அதன் தலை சாதாரண பல்லிகளைப் போல விசேஷமாக தெரியவில்லை. அதன் சிறிய சிவப்பு கண்கள் லாங் ஹாஃப் சென்னை பார்த்து சிமிட்டின, விவரிக்க முடியாத ஒரு பரிச்சயத்தை வெளிப்படுத்தின. அது வழக்கமாக தன் நாக்கை நீட்டியது. லாங் ஹாஃப் சென்னின் வாசனையை அவனது காலடியில் உணர்வது போலிருந்தது. இவ்வளவு மட்டுமென்றால் லாங் ஹாஃப் சென் இவ்வளவு மந்தமாக பார்த்திருக்க மாட்டான். அது அதிகபட்சம் ஒரு இரண்டாம் நிலை ஏர்ஃபயர் பல்லியாக இருப்பது அவனுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த பல்லியின் உடலில் டஜன் கணக்கான குறுக்குவெட்டு தழும்புகள் இருந்தன. அதன் இரத்தம் எல்லா இடங்களிலும் வழிந்து கொண்டிருந்தது. மேலும் அதன் கழுத்தில் ஒரு பெரிய வீக்கம் மேல்நோக்கி புடைத்திருந்தது. இந்த வீக்கம் அதன் கழுத்தின் தடிமன் அளவுக்கு இருந்தது. அதன் உடலில் இருந்த தழும்புகளை அசிங்கமானது என்று விவரிக்க அது ஒரு புகழ்ச்சி போலத் தோன்றும்.
தன் துணையை அழைக்க இவ்வளவு கஷ்டங்களை லாங் ஹாஃப் சென் அனுபவித்ததற்கு பிறகு கடைசியில் ஒரு ஊனமுற்ற உயிரினத்தை அழைத்தான் என்பதை அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மேலும் அது ஒரு இரண்டாம் நிலை தீய உருமாறிய எர்ஃபயர் பல்லி. லாங் ஹாஃப் சென் பயிற்சி செய்ய ஆரம்பித்ததிலிருந்து எல்லாம் சீராகவே நடந்தது. இது அவனுக்கு கிடைத்த முதல் பின்னடைவு. எர்ஃபயர் பல்லி லாங் ஹாஃப் சென்னின் வாசனையை அனுபவிப்பது போலிருந்தது. அது அவனது உடலில் தேய்த்து கொண்டது, நெருக்கமான சிறிய சிவப்பு கண்களை காட்டியது. லாங் ஹாஃப் சென்னின் முகத்தில் ஒரு கட்டாய புன்னகை தோன்றியது. சமமான உடன்படிக்கை மூலம் இந்த பல்லி எவ்வளவு வலிமையானது என்பதை அவனால் உணர முடிந்தது. அது தோராயமாக இரண்டாம் நிலைக்கு ஒத்த ஒரு பயிற்சி நிலையை கொண்டிருந்தது. நட்சத்திர ஒளி கொம்பன் அரசனே, நீ என்னை ஏமாற்றிவிட்டாயா? நான் ஒளியின் வாரிசு என்பதால் நீ என் துணையாக வரத் தகுதி இல்லை என்று கூறினாய். ஆனால் இப்போது என் கண்களுக்கு முன்னால் என்ன இருக்கிறது? ஒரு இரண்டாம் நிலை எர்ஃபயர் பல்லியா? ஏ ஹுவா அமைதியாக லாங் ஹாஃப் சென்னின் பக்கமாக நடந்து அவனை தரையிலிருந்து தூக்கினான். ஆர்வமில்லாமல் கூறினான், உனக்கு ஏற்பட்டதெல்லாம் எனக்கு ஏற்பட்டதற்கு ஒப்பிடும்போது ஒன்றுமில்லை. புனித மலையில் உனக்கு திருப்திகரமான துணை விலங்கு கிடைக்கவில்லை. அதனால் நீ எதிர்காலத்தில் மந்திர மிருகங்களை வேட்டையாடி ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். நீ ஒரு தெய்வீக வீரனாக மாறினால் ஒரு பெரிய டிராகனை கூட பணிய வைக்க முடியும். உலோக ஒலியுடன் ஏ ஹுவா தன் முதுகிலிருந்து கனமான வாளை எடுத்து ஒரு சக்திவாய்ந்த தாக்குதலை தொடங்க தயாரானான். எர்ஃபயர் பல்லி தன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதை உணர்ந்து கொண்டது போலிருந்தது. அது முழுதும் தழும்புகளால் மூடப்பட்டிருந்தாலும் லாங் ஹாஃப் சென்னின் பின்னால் ஒளிந்து கொண்டது. தன் தலை மட்டும் வெளியே தெரியும்படி ஏ ஹுவாவை பயத்துடன் பார்த்தது. ஆசிரியரே, என்ன செய்கிறீர்கள்? டங் என்ற ஒலியுடன் லாங் ஹாஃப் சென் தன் வாளை எடுத்து அதன் கைப்பிடியால் ஏ ஹுவாவின் வெட்டை தடுத்தான். ஏ ஹுவா அதை எதிர்பார்க்கவில்லை. சிறு பைத்தியமே, இந்த பயனற்ற ஊனமுற்றதை நீ வைத்திருக்க விரும்புகிறாய் என்று சொல்லாதே. நீ இதை கொல்லவில்லை என்றால் உன்னுடன் உள்ள ஒப்பந்தம் முடிந்துவிடும். மேலும் எந்த ஒரு மந்திர மிருகத்துடனும் மற்றொரு சமமான ஒப்பந்தம் செய்ய முடியாது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். லாங் ஹாஃப் சென்னின் பார்வை விரும்பாத, உதவியற்ற மற்றும் கோபமானதாகவும் இருந்தது. ஆனால் அவன் சிறிதும் கொலை நோக்கத்தை காட்டவில்லை. ஆசிரியரே, நீங்களும் உங்கள் துடிப்பான மலை பறவையும் பற்றிய கதை நினைவிருக்கிறதா? அந்த மிகவும் கடினமான தருணத்தில் அது உங்களை தேர்ந்தெடுத்தது. அதன் விளைவாக நீங்கள் அதை உங்கள் மிக நெருங்கிய உறவினரைப் போல் கருதினீர்கள். கடைசியாக இந்த சின்னவன் என் அழைப்பிற்கு பதிலளித்தது உங்களுக்கு தெரியாதா? அது கொஞ்சமும் சக்தி வாய்ந்தது இல்லை. அது ஊனமுற்றது என்றாலும் கடைசி கணத்தில் என்னுடன் ஒப்பந்தம் செய்ய ஒப்புக்கொண்டது அதுதான்.
நாங்கள் தோழர்கள், எனவே நான் அதை பாதுகாக்க விரும்புகிறேன், அதை பாதுகாப்பாக வைத்திருக்க விரும்புகிறேன். நான் என் வாழ்நாள் முழுவதும் ஒரு உண்மையான சவாரியை பெறாவிட்டாலும் பரவாயில்லை. அது என்னவாக இருக்கிறது என்பதற்காக நான் அதை கைவிட முடியாது. இது ஒரு அதிர்ச்சிகரமான அனுபவத்தால் ஆட்கொள்ளப்படுவோம் என்ற பயத்தினால் அல்ல. ஒப்பந்தம் செய்த தருணத்தில் அது ஏற்கனவே என் அன்புக்குரிய உறவாக மாறிவிட்டதால் தான். இதைச் சொல்லியபடி லாங் ஹாஃப் சென் மெதுவாக குனிந்து இந்த எர்ஃபயர் பல்லியின் தலையை மெதுவாக தடவினான். அதன் செதில்கள் ஒருவித பட்டு போன்ற பொருளால் மூடப்பட்டிருப்பதை அவனால் உணர முடிந்தது. அது கொஞ்சமும் தடிமனாக இல்லை. எர்ஃபயர் பல்லி சிறிதும் அசையவில்லை. அது ஒரு சிலை போல மாறிவிட்டது போல இருந்தது. தனது இரண்டு சிவப்பு கண்களால் லாங் ஹாஃப் சென்னை கூர்ந்து பார்த்தது. பயப்படாதே குட்டி பையா, நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னுடன் சண்டையிடவும் நான் தேவையில்லை. நீ என் நண்பனாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன், பரவாயில்லையா? எர்ஃபயர் பல்லி அசையும் திறனை மீட்டெடுத்தது. மெதுவாக தன் நாக்கை நீட்டி லாங் ஹாஃப் சென்னின் கையை நக்கியது. ஏ ஹுவா தன் கனமான வாளை பின்வாங்கினார். பெருமூச்சு விட்டார். சிறுவனே, நீ உண்மையில் மிகவும் மென்மையான மனம் கொண்டவன். உன் உணர்வுகள் மிகவும் ஆழமானவை. லாங் ஹாஃப் சென் தன் ஆசிரியரிடம் மன்னிப்பு கேட்கும் பார்வையை பார்த்தான். ஆசிரியரே, என்னை நம்புங்கள், நான் மிகவும் தீவிரமாக பயிற்சி செய்வேன். எனக்கு ஒரு துணை விலங்கு இல்லாவிட்டாலும் நான் இந்த குய் ஊவிடம் தோற்க மாட்டேன். ஆசிரியரே, என்னுள் ஆற்றல் கிட்டத்தட்ட தீர்ந்துவிட்டது. என் துணையின் உடலில் உள்ள காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க நீங்கள் உதவுவீர்களா? ஏ ஹுவா வேறு என்ன சொல்ல முடியும்? அவன் அமைதியாக தலையசைத்தான். சரி. தன் கைகளில் புனித ஒளியை பயன்படுத்தி ஒரு குணப்படுத்தும் திறனை வெளியிட்டான். அதே நேரத்தில் இதுவரை எதுவும் பேசாத மாற்றுத்திறனாளி முதியவர் திடீரென குறுக்கிட்டார். ஒரு நிமிடம் பொறுங்கள். ஓம். லாங் ஹாஃப் சென்னும் ஏ ஹுவாவும் ஒரே நேரத்தில் அவரை நோக்கி திரும்பினர். மாற்றுத்திறனாளி முதியவர் ஆழமான குரலில் கூறினார், அவன் சாக வேண்டாம் என்று நினைத்தால் அவனுக்கு சிகிச்சை அளிக்காதே. லாங் ஹாஃப் சென் நின்று சந்தேகத்துடன் கேட்டான், பெரியவரே, ஏன்? மாற்றுத்திறனாளி முதியவர் அவனை கூர்ந்து பார்த்தார். உண்மையான புன்னகையுடன், நீ ஒரு நல்லவன், உண்மையில் ஒரு நல்லவன். உன்னிடம் ஒரு வீரனின் தரங்களான இரக்கத்தையும் கருணையையும் நான் காண்கிறேன். துரதிர்ஷ்டவசமாக நீ இரக்கமுள்ளவனாக இருந்தாலும் இந்த சின்னவனை கைவிட நீ தயாராக வேண்டும். நீ அதை அழைத்துச் செல்ல முடியாது என்று நான் பயப்படுகிறேன். அதற்கு காரணம் அதற்கு இருண்ட பண்பு கொண்ட ஒரு உடல் உள்ளது. நீ புனித ஒளி திறன்களை பயன்படுத்தி அதற்கு சிகிச்சை அளித்தால் அது அதற்கு தீங்கு மட்டுமே விளைவிக்கும். இருண்ட பண்பு. லாங் ஹாஃப் சென் அதிர்ச்சியடைந்தான். முதியவர் தலையசைத்தார், பதிலளித்தார். மந்திர சக்கரம் மூலம் ஒரு மந்திர மிருகத்தை அழைக்கும் போது சில பாதாளம் போன்ற ஒரு இடத்திலிருந்தும் வரும். அவற்றின் அடிப்படை பண்பு எதுவாக இருந்தாலும் அவை இயல்பாகவே இருண்ட பண்பு கொண்ட உடலை கொண்டிருக்கும். இந்த குகையை விட்டு வெளியேறும் அனைத்து இருண்ட பண்பு கொண்ட மந்திர மிருகங்களும் எங்கள் பெரிய புனித ஒளி வரிசை மூலம் கொல்லப்படும்.
ஆனால் இங்கே ஒப்பந்தத்தை ரத்து செய்ய நீ அதை திருப்பி அனுப்ப முடியாது. எந்த வகையான மந்திர மிருகத்தாலும் இந்த மந்திர சக்கரத்தை பாதிக்க முடியாது. இருண்ட பண்பு கொண்ட ஒரு மந்திர மிருகம் உன்னை ஈர்த்ததும் மேலும் உன்னுடன் ஒப்பந்தம் செய்ததும் எனக்கு விசித்திரமாக தெரிந்தாலும் உன் அழைப்பிற்கு பதிலளிப்பதன் மூலம் அது அதன் சொந்த மரண பாதையை தேர்ந்தெடுத்தது என்றுதான் நான் உனக்குச் சொல்ல வேண்டும். என்ன? லாங் ஹாஃப் சென் அதிர்ச்சியடைந்தான். இந்த எர்ஃபயர் பல்லி எல்லாவற்றையும் புரிந்து கொண்டது போலிருந்தது. அது லாங் ஹாஃப் சென்னின் உடலில் ஒட்டி கொண்டது. நடுங்கி பயத்தால் நிறைந்த சிறிய சிவப்பு கண்களை காட்டியது.